தஞ்சை மாநகரில் மாபெரும் உதயம் AMACE-ஆரோக்கிய மாதா IAS Academy for Competitive Exams, an initiative of the Diocese of Thanjavur. UPSC, TNPSC, Railway, Banking, NEET, JEE போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி மையம். உதயமாகும் நாள் 4/6/2025 புதன்கிழமை. நேரம் காலை 10 மணி. இடம் தஞ்சை மேய்ப்பு பணி நிலையம் இரண்டாவது தளம், கார்மேல் குழந்தையேசு ஆலயத்திற்கு எதிர்ப்புறம் உள்ள பிஷப் சுந்தரம் கேம்பஸ். தலைமை தாங்குபவர் மேதகு ஆயர் டாக்டர் டி சகாயராஜ் டிடி அவர்கள். முன்னிலை திரு யு சகாயம் IAS அவர்கள். சிறப்பு விருந்தினர் திரு எஸ் இனிகோ இருதயராஜ், திருச்சி கிழக்கு தொகுதி MLA அவர்கள், திரு பெலிக்ஸ் ராஜா RDO அவர்கள் மற்றும் அரசாட்சி பணி அதிகாரிகள். கல்லூரி இளைஞர்களே, இளம் பெண்களே, உங்கள் எதிர்காலம் ஒளிமயமாக AMACE-ஆரோக்கிய மாதா IAS அகாடமிக்கு அணி திரண்டு வாருங்கள். குரூப் 4 புதிய பாடத்திட்டத்தில் வெற்றியாளன் தேர்வு தொடர் நடைபெறுகிறது. தஞ்சை ஆயர் அவர்கள் ஏழை எளிய மக்களும் தங்கள் பிள்ளைகளை அகாடமியில் சேர்ந்து படித்து மத்திய மாநில அரசு பணிகளுக்கான தேர்வுகளில் வெற்றி பெற்று பயன்பெற அழைக்கிறார்கள்.